அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்பு பார்வையாளர்களுக்கு வணக்கம். நந்தினி இது என்னுடைய நாற்பத்தி ஐந்தாவது நூலாகும். இந்நூலில் ஒரு த்ரில்லர் நாவலும் ஒரு காதலை பற்றிய நாவலும் இரண்டும் சேர்ந்தே பதிவாகி இருக்கிறது. இந்த நூல் வெளியாகி நூலகங்களுக்கு சென்றபொழுது அதிக தொலைபேசி அழைப்புகள் எனக்கு வந்தது. நந்தினி கதையை படித்துவிட்டு நிறைய வாசகர்கள் நான் பயந்து விட்டேன் என்று தொலைபேசியில் என்னிடம் கூறினார்கள். காரணம், அந்த அளவிற்கு த்ரில்லராக இருக்கும் நந்தினி கதை. சொல்லப்போனால் ஒரே ஒரு பங்களா, அந்த பங்களாவில் மூன்று கொலைகளும் ஒரே மாதிரியாக நடைபெறும். கொலையாளியை பிடிக்க காவல்துறை இறுதி வரை போராடும். அந்த பங்களாவில் பணியாற்றும் நபர்களே சந்தேகத்திற்கு உட்படுத்தப்பட்டு பின் அவர்கள் மீதிருக்கும் சந்தேகம் விலகும். இறுதியில் இந்த கொலைகளை யார் செய்தார் என்று படிப்பவர்களுக்கே மிகவும் ஆச்சரியமாக இருக்கும். இந்த கதையின் முக்கிய கதாபாத்திரமே நந்தினிதான். ஆகவேதான் இந்த நாவலுக்கு நந்தினி என பெயரிட்டேன். அடுத்தடுத்து எதிர்பாராமல் நடக்கும் கொலைகள் மனதை உலுக்கும். இந்த கதையை நான் எழுதி முடித்ததும் முதலில் திரைப்படத்திற்காக தான் முயற்சி செய்தேன். ஆனால் வாய்ப்பு கிடைக்கவில்லை. கதையின் துவக்கம் முதல் இறுதி வரை படிக்கும் பொழுதே மனத்திரையில் திரைப்படம் ஓடுவது போலவே இருக்கும். எதிர்பாராத திருப்பங்கள் படிப்பவரை திடுக்கிட வைக்கும். படித்து கொண்டிருக்கும் போதே கொலையாளி இவனாக இருப்பானா அவனாக இருப்பானா இப்படி படிப்பவர்களுக்குள் சந்தேகம் எழுந்து கொண்டே இருக்கும். ஆனால் முடிவில் அவர்கள் நினைத்தது போல் இருக்காது, வேறு விதமாக இருக்கும். அதுதான் இந்த நந்தினி கதையின் சிறப்பு. நல்ல த்ரில்லர் கதைகளுக்கு எப்பொழுதுமே வாய்ப்பு உண்டு, சற்று தாமதமாகலாம். ஆகவே இந்த கதை நிச்சயம் ஒரு வெப்சீரியஸாகவோ அல்லது ஒரு திரைப்படமாகவோ வெளிவரும் என்கிற நம்பிக்கை எனக்கு நிறையவே இருக்கிறது. இந்த கதையை பொறுத்தவரை கதாபாத்திரங்களும் மிக மிக குறைவுதான். மொத்தம் எட்டு கதாபாத்திரங்கள் மட்டுமே இந்த கதையில். நான் த்ரில்லர் சிறுகதைகள் எழுதியிருக்கிறேன். ஆனால் த்ரில்லர் நாவல் இதுதான் முதல் முறை.
இதே நூலில் இன்னொரு கதை புதிய ஒப்பந்தம் என்கிற தலைப்பில். இந்த கதை முழுக்க முழுக்க காதலை பற்றிய ஒரு அருமையான கதை. இந்த கதை நூலாக வந்தபின் பத்திரிகையில் பணியாற்றிய நான் திரை பிரபலங்களை பேட்டி எடுக்க செல்லும் பொழுது அவர்களிடம் குறிப்பிட்ட சில கதைகளின் அவுட்லைன் சொல்லுவேன். அன்று முதல் இன்று வரை நான் திரைப்படத்திற்காக எழுதியிருக்கும் எந்த ஒரு கதையையும் நன்றாக இல்லை, இது வந்த கதை என்று இதுவரை யாரும் சொன்னதே கிடையாது. அந்த கதைகளை நிச்சயம் பின்வரும் பதிவுகளில் நீங்கள் கேட்கலாம். இந்த நந்தினி நாவல் விமர்சனத்துடன் உங்களுக்காக நான் எழுதிய த்ரில்லர் சிறுகதை ஒன்றை நீங்கள் கேட்கலாம். நம்ம கூட்டத்தோடு சேர்ந்த ஒருத்தனை போலீஸில் காட்டி கொடுத்த அவனை சும்மா விடக்கூடாது. அவன் கதையை முடிச்சே ஆகணும். தீவிரவாதிகளின் தலைவன் ஆத்திரமாக சொன்னான். அவனை யார் பாஸ் தீர்த்து கட்டுறது? போலீஸ் நம்மளை தீவிரமாக தேடிக்கிட்டு இருக்காங்க. புத்திசாலித்தனமாக இந்த காரியத்தை முடிச்சிடணும். நமக்கு கிடைச்ச தகவல் படி வர்ற இருபத்தி ஆறாம் தேதி அவன் இங்கே தான் இருக்கிறான். அன்னைக்கு அவனுக்கு மரண யோகம். கூட்டத்தினருக்கு ஒரே குழப்பம், அவனை கொல்வதற்கு யாரை அனுப்புவார் என்று. இரவு பன்னிரண்டு மணி. யாரையோ எதிர்பார்ப்பது போல் சுற்றுமுற்றும் பார்த்து கொண்டிருந்தான் திவாகர். வருவானா வரமாட்டானா? ஆயிரம் முறை மனதிற்குள்ளேயே கேட்டுக்கொண்டான் திவாகர். இருட்டை கிழித்து கொண்டு தூரத்தில் புள்ளியாய் வெளிச்சம் தெரிந்தது. அருகில் நெருங்க நெருங்க திவாகரின் மனதுக்குள் இனம் புரியாத கலவரம். அருகில் வந்து கார் நிற்க, வா போகலாம். திவாகர் காரில் ஏறி அமர கார் கிளம்பியது. காரில் முன்னோக்கி பயணித்த திவாகரின் நினைவுகள் பின்னோக்கி பயணிக்க துவங்கியது. டாக்டர், என் மனைவிக்கு என்ன ஆச்சு? ஸ்கேன் பண்ணி பார்த்தோம். உடனடியாக இதயத்தில் ஒரு ஆப்ரேஷன் செஞ்சாகணும். இல்லைன்னா அவங்க பிழைக்கிறதே கஷ்டம். அடிக்கடி மயக்கம் போட்டு விழுவா, ஆனால் உடனே சரியாயிடும். இந்த முறை நெஞ்சு வலிக்குன்னு சொல்லி பயங்கரமாக கத்தினா டாக்டர். இதுதான் அவங்களுக்கு கடைசி வலி. இரத்த குழாயில் ஏற்பட்ட அடைப்பு இப்போ விஸ்வரூபம் எடுத்திருக்கு. உடனடியாக ஆப்ரேஷன் செஞ்சால் சரி செஞ்சிடலாம். எப்படியும் இந்த வாரத்துக்குள்ளே ஆப்ரேஷன் செஞ்சே ஆகணும். நான் பணத்துக்கு ஏற்பாடு செய்கிறேன் டாக்டர். என்ன விஷயம்? தீவிரவாதிகளின் தலைவன் கேட்டான். புதுசாக ஒருத்தனை நம்ம இயக்கத்தில் சேர்த்துக்கிறதுக்காக கூட்டிகிட்டு வந்திருக்கேன். அவனோட தேவை பணம். எதுக்கு? உயிருக்கு போராடிட்டு இருக்கிற அவனோட மனைவியை காப்பாற்றுறதுக்காக. சென்ட்ரல் ஸ்டேஷனில் அவனோட நண்பன்கிட்ட அவனோட கஷ்டத்தை சொல்லி சோகமாக அழுதுட்டு உட்காந்துருந்தான். வழக்கமான இடத்துக்கு வர சொல்லி இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டேன். திவாகரை அழைத்து தீவிரவாதிகளின் தலைவனிடம் காட்டினான். எங்கள் நம்பிக்கையை மீறின உன் உயிர் மட்டுமில்லை, உன் மனைவியோட உயிரும் இருக்காது. என் மனைவி உயிர் பிழைக்கணும், அவளுக்கு ஆப்ரேஷன் நடக்கணும், அதுக்கு பணம் அஞ்சு லட்சம் வேணும். இங்கே நீ கவலைப்பட வேண்டியது உன்னோட உயிரை பற்றி மட்டும்தான். பணம் வந்தது, வாங்கி கொண்டான் திவாகர். எங்களை ஏமாற்ற நினைக்காத, எங்கள் ஆளுங்க உன்னை ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்பாங்க. நேர்மைக்கு எங்கேயுமே மதிப்பில்லை, கடவுளும் அதை கண்டுக்கலை.
எத்தனை பேர்கிட்ட பணம் கேட்டு கெஞ்சின்னு யாராவது ஒருத்தர் ம்ஹும். என் நேர்மைக்கு பாராட்டு கிடைச்சதே தவிர உதவிக்கு அது பயன்படவே இல்லை. என்னை உயிராக நம்பி வீட்டை விட்டு ஓடி வந்தவ என் மனைவி செண்பகம். அவளை சாக விடுறது முறையே இல்லை. நான் தேர்ந்தெடுத்த வழிதான் என்னும் மனைவியோட உயிரை மீட்டு தரப்போகுது. சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் என் நேர்மையை சாகடிச்சிருச்சு. ஒரு உயிரை காப்பாற்ற பாதம் மாறுறது தவறுன்னு எனக்கு படலை. என்னை பொறுத்த வரைக்கும் இது நியாயமானது தான். தொலைவில் நின்றபடி ஒரு உருவம் அந்த பங்களாவை நோட்டம் விட்டது. மின்விளக்கின் வெளிச்சம் மட்டும் தெரிந்தது. வெளியில் செக்யூரிட்டி விரைப்பாக நின்றிருந்தான். பின்வழியே ஏறிய உருவம் பங்களாவுக்குள் நுழைந்து மாடி வழியே கீழே இறங்கியது. அந்த வீட்டின் அரைக்கதவு திறந்தே கிடந்தது. சொல்லுங்கள் சார், நான் தான் பேசுகிறேன். ஓ அப்படியா? நாளைக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் இருக்குது, அதை முடிச்சுட்டு நாம் ஏர்போர்ட்டில் மீட் பண்ணுவோமே. பேசி முடித்து ரிசீவரை தொலைபேசியில் பொறித்துவிட்டு நிமிர எதிரில் உருவம் நின்றிருக்க அதை பார்த்து மிரண்டு போனார். யார் நீ? யமன். என்ன சொல்கிற? எங்கள் ஆளை போலீஸில் காட்டி கொடுத்தியே, அதுக்காக உன் கணக்கை முடிக்க எங்கள் பாஸ் என்னை அனுப்பியிருக்காரு. நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க. அவரை நான் காட்டி கொடுக்கல. யதார்த்தமாக அங்கே வந்த போலீஸ் தான் அடையாளம் தெரிஞ்சுக்கிட்டு பிடிச்சிட்டு போயிட்டாங்க. இதுதான் உண்மை. இப்போ நீ சாக போகிறதும் உண்மை. மேலே எதுவும் பேசாமல் மௌனமாக பேசியது சைலன்சர் பொருத்திய துப்பாக்கி. காரிலிருந்து இறங்கிய திவாகர் கையில் சூட்கேஸோடு மருத்துவமனைக்குள் நுழைந்தான். இன்னும் சில மணி நேரங்களில் செண்பகத்துக்கு அறுவை சிகிச்சை நடக்கப் போவதை மனம் ஞாபகப்படுத்தி கொண்டே இருந்தது. மனைவியை வந்து பார்க்க அவள் சீரியஸாய் எமர்ஜென்சி வார்டில் இருப்பதாக நர்ஸு சொன்னாள். மருத்துவரை தேடி வந்தான் திவாகர். டாக்டர், மீதி பணம் கொண்டு வந்திருக்கேன். என் மனைவிக்கு எத்தனை மணிக்கு ஆப்ரேஷன்? சாரி மிஸ்டர் திவாகர், உங்கள் மனைவியோட ஆப்ரேஷனுக்காக ஏற்பாடு செய்திருந்த ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் ரங்கராஜனை நேற்று ராத்திரி யாரோ ஒரு தீவிரவாதி சுட்டு கொன்னுட்டாங்க. அது மட்டும் இல்லை, உங்கள் மனைவிக்கு ரொம்ப சீரியஸ் ஆகிடுச்சு. அவங்கள காப்பாற்றுறது கஷ்டம்தான். மருத்துவர் சொல்லி முடிக்க இடிந்து போனான் திவாகர். கடவுளே, நேற்று ராத்திரி நான் சுட்டு கொன்னது என் மனைவியோட உயிரை காப்பாத்திருந்த ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் ரங்கராஜனையா? இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.